அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு மரம், அதுக்கு கீழே ஒரு குழந்தைகள் சில பேர் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு மாரியம்மன் கோவில், அங்க ஏதோ பிரசாதம் தயாராகுது. அப்படியே ஊருக்குள்ளக்க வந்தீங்க அப்படின்னா ஒரு வீடு, அந்த வீட்டுல ஏதோ ஒரு குழம்பு சமைக்கப்படுது. இது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒற்றுமை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஊரின் பெயர் புளியம்பட்டி, அந்த மரம் புளிய மரம், அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் புளியங்கொட்டையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு மாரியம்மன் கோவில், அங்க தயாரிக்கக்கூடிய அந்த பிரசாதம்ங்கிறது பானகம், பானாக்கரை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படியே ஊருக்குள்ளக்க வந்து அந்த வீட்டுல புளி ரசம் அப்படிங்கிறது சமைக்கப்படுது. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா புளி அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது. இந்த புளி இருக்குது இல்லையா, இது எல்லாமே நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டுல ரொம்பவுமே நெருக்கமான ஒரு பொருளா பார்க்கப்படுது. பொங்குறப்ப புளியங்காய், மங்குறப்ப மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்குறப்ப புளியங்காய் அப்படின்னா வெள்ளம் பொங்கி வரும்போது, அதாவது மழை காலங்களில் இந்த புளியங்காய் காய்க்குமாம். அதே போல மங்கும் போது, அதாவது வறட்சி நிறைந்த காலங்களில் இந்த மாங்காய் காய்க்கும் அப்படின்ட்டும் ஒரு பழமொழி சொல்றாங்க. புளிய மரத்துல இரவு நேரங்களில் படுக்கக்கூடாது, பேய் வந்துரும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. இதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, புளிய மரம் வந்து ராத்திரி பொழுதுகள்ல நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும் அப்படின்ட்டும் சொல்றாங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆக்சிஜன்ங்கிறது பற்றாக்குறையா கிடைக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. நம்மளுடைய ஆன்மீகத்திலையும் இந்த புளி அப்படிங்கிறது அதிகமா இணைஞ்சிருக்குது. பெருமாள் கோவில்கள்ல அதிகமா தரக்கூடிய புளியோதரையா இருக்கட்டும், அதுவும் புளி சார்ந்தது. மாரியம்மன் கோயில்ல தரக்கூடிய பானகம் புளி கரைசி ஊத்தக்கூடியது. இது இன்ஸ்டன்ட் குளுக்கோஸ் அப்படின்ட்டு சொல்லுறாங்க. குடித்த உடனே நமக்கு எனர்ஜியை தரும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. நம்மளுடைய நாட்டு மருந்துகளிலும் இந்த புளி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒண்ணா சொல்றாங்க. புளிய அளவா பயன்படுத்தணும் அப்படின்ட்டும் சொல்றாங்க. எதுவுமே அளவா பயன்படுத்தினா சால சிறந்தது.